திருப்புகழ், திருச்செங்கோடு திருப்புகழ். ஓம் சரவணபவ. பந்தாடி அங்கை நொந்தார் பரிந்து பைந்தார் புனைந்த குழல் மீதே. பந்தாடி அங்கை நொந்தார் பரிந்து பைந்தார் புனைந்த குழல் மீதே. பண்பா சுரும்பு பண்பாடுகின்ற பங்கேருகங்கொள் மிகமீதே. பண்பா சுரும்பு பண்பாடுகின்ற பங்கேருகங்கொள் முகமீதே. மந்தார மன்றல் சந்தாரம் ஒன்றி வன்பாதகம் செய்தன மீதே. மந்தார மன்றல் சந்தாரம் ஒன்றி வன்பாதகம் செய்தன மீதே. வண்டாசை கொண்டு விண்டாவினைந்து மங்காமல் ஒன்றன் அருள் தாராய். மண்டாசை கொண்டு விண்டாவினைந்து மங்காமல் ஒன்றன் அருள் தாராய். மங்காமல் ஒன்றன் அருள் தாராய். கந்தா அறந்தன் மைந்தா விலங்கு கன்றா முகுந்தன் மருகோனே. கந்தா அறந்தன் மைந்தா விலங்கு கன்றா முகுந்தன் மருகோனே. கன்றா விலங்கல் ஒன்றாறு கண்ட கண்டா வரம்பை மணவாளா. கன்றா விலங்கல் ஒன்றாறு கண்ட கண்டா வரம்பை மணவாளா. கண்டா வரம்பை மணவாளா. செந்தாது அடர்ந்த கொந்தார் கடம்பு தின்தோள் நிரம்ப அணிவோனே. செந்தாதடர்ந்த கொந்தார் கடம்பு தின்தோள் நிரம்ப அணிவோனே. தின்கோடரங்கல் என் கோடுறங்கு செங்கோடமர்ந்த பெருமாளே. தின்கோடரங்கல் என் கோடுறங்கு செங்கோடமர்ந்த பெருமாளே. செங்கோடமர்ந்த பெருமாளே. செங்கோடமர்ந்த பெருமாளே.